Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி ஜல மூலையில் வந்து கேட் கொடுத்துருக்காங்க. சூப்பரான வாஸ்துக்கு இருக்கக்கூடிய, அதுவும் நாற்பத்தி அஞ்சு சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட நூறு அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமி. இந்த காடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா வாழை வந்து வச்சுட்ருக்காங்க. செவ்வாழையும் நேந்திரம் வந்து வச்சுட்ருக்காங்க. நானூறு வாழை மரம் ப்ளஸ் வந்து நாற்பது தென்னை மரங்களோடு இருக்குங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது வாரத்தில் கூட்டு கிணறு கூட்டு ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. யார் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. ரோட்டு மேலேயும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் வந்து பாருங்கள், அதாவது செப்பரேட்டாக வந்து ரிங்கு தொட்டி அமைச்சு போர் போட்டு ஃபார்ம் ஹவுஸ் வந்து வேலை நடந்துட்டு இருக்குது. நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமையுங்க. கிணத்துக்கடவு கிணத்துக்கடவு அடுத்து வந்தீங்கன்னா தாமரைக்குளம், அதிலிருந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரொம்ப பக்கமாக வர்ற மாதிரி இருக்குங்க. முள்ளுப்பாடி கேட்லேருந்தும் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் என்ன மார்க்கெட் இருக்கோ அதை விட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை வந்து ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஒன்று முப்பதுக்கு ஃபைனலாக நம்ம வந்து முடிச்சு கொடுக்கலாமுங்க. ரேட்டு வந்து ஒன்று நாற்பது அந்த ரேஞ்ச் சொல்கிறாங்க. ஃபைனலாக கேட்குறாங்க. நம்ம ஒன்று முப்பது அந்த ரேஞ்சுக்கு வந்து முடிச்சு கொடுக்கலாம். நீங்கள் உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அதுலேருந்துமே நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணித்தர முடியுமோ கண்டிப்பாக பண்ணித்தரோம். பூமி வந்து நல்ல ஒரு பாக்ஸ் வடிவத்தில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமி. வீடியோவில் வந்து கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. சின்ன தேவை அப்படிங்கிறக்காக இதை வந்து சேல் பண்ணுறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. வாழை மேற்கொண்டு எல்லாமே வந்து டோட்டலாகவே வந்து ட்ரிப்பு போட்டு பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது எல்லாமே சொல்லிடலாம், காமிச்சிடலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். கிணத்துக்கடவு ஏரியாவில் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி மட்டும் நீங்கள் நீங்கள் நினச்சிக்க வேண்டாமுங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிட்டுக்கு, அதாவது வந்து இருபத்தி ஒரு சென்டிலிருந்து உங்களுக்கு எத்தனை சென்ட், எந்த ஏரியா, என்ன பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாமுங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து நம்மகிட்ட வந்து கைவசம் இருக்குது. உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது உடனே சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் Masani Amman real estate call பண்ணி சொல்லுங்கள். உங்கள் லேண்டையும் வந்து எவ்வளோ சீக்கிரம் சேல் பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக சேல் பண்ணி தரணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி, அளவான பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உடனே கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு நம்ம பேசி பண்ணித்தரோம். பாருங்கள்.